Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம எல்லா வகையான சாதத்துக்கும் பொருந்துகிற மாதிரி மணக்க மணக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறோம். அது என்ன மணக்க மணக்க, இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் நீள வாக்கில் நறுக்கினது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இரநூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கிடலாம். இரநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை நீள வாக்கில் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் டிஸ்பிளேயில் நல்லா தெரியணுங்கிறதுக்காக கொஞ்சம் பெருசாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சின்னதாக நறுக்கிக்கோங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். ஒரு ரெண்டு மூணு கை அளவுக்கு தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதை முதல்ல கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கை அளவுக்கு புதினா இலை பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று விட்டு எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. நூறு கிராம் அளவுக்கு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். மிளகு, சீரக, சோம்பு, புதினாவை கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ இதை போட்டு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுடலாம். அப்போ தான் மிளகு, சீரக, புதினாவோட பச்சை வாசனை போகும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கி வெந்துருச்சு. இப்போ இதில் நான் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்கிறேன். நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். எல்லா வகையான சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் கூட இது நல்லாயிருக்கும். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சிருக்கிற இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.